ஆண்டவராகிய தேவனுக்கு காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போவதில்லை. அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்களாய் பாக்கியவதிகளாய் மாறுகிறார்கள். சங்கீதம் நாற்பது ஒன்றில் கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். அன்புக்குரியவர்களே, கர்த்தருக்காய் தாவீது காத்திருக்கிறார். எனக்கு ஒரு வேளை உண்டு, அந்த வேளையிலே என் வாழ்க்கை துளிர்க்கும், என் சத்துருக்கள் அடங்குவார்கள், எனக்கு ஒரு புதிய பாதை திறக்கும், என் தலையை தேவன் சத்துருக்கள் மத்தியிலே உயர்த்துவார் என்ற ஆழமான விசுவாசத்தோட ஆண்டவருக்காக காத்திருக்கிறார். பொறுமையோடு காத்திருக்கிறார். அவசரப்படவில்லை. உடனே இந்த காரியம் கைகூட வேண்டும் என்று ஆத்திரப்பட்டு ஆண்டவருக்கு விரோதமாய் முறுமுறுக்கவில்லை. மிகுந்த பொறுமையோடு நிச்சயமாய் எனக்கு குறிக்கப்பட்டதை அவர் நிறைவேற்றுவார் என்ற எண்ணத்தோடு அவர் காத்திருக்கிறார். அவர் காத்திருக்குதலை ஆண்டவர் நிராகரிக்கவில்லை. ஆண்டவர் அவர் காத்திருக்குதலுக்கு நல்ல முடிவை கொடுத்து அவரை ஆசீர்வதித்தார். நீங்களும் ஒருவேளை அநேக வாக்குத்தத்தங்களை உள்ளத்திலே சுமந்து கொண்டு அதை நிறைவேறுவதற்காய் காத்திருக்கிறீர்களோ, காத்திருந்து ஆண்டவர் பாதத்தில் கண்ணீரோடு விண்ணப்பம் பண்ணி கொண்டு இருக்கிறீர்களோ, உங்கள் காத்திருக்குதலுக்கு ஆண்டவர் நல்ல பதிலை தந்து உங்களை ஆசீர்வாதமாய் அவர் நடத்துவார். காத்திருந்த தாவீதின் பட்சத்திலே ஆண்டவர் சாய்ந்தார், அவரோடு இணைந்தார், அவர் வார்த்தைகளை துல்லியமாய் கேட்டார். கேட்டு அற்புதம் செய்து அவரை பலப்படுத்தி ஸ்திரப்படுத்தி அவரை உயர்த்தினார். அவருடைய கூப்பிடுதல், அவருடைய காத்திருக்குதல் ஒன்றும் வெட்கப்பட்டு போகாதபடி கூப்பிட்ட குரலுக்கு பதில் கொடுத்து காத்திருக்குதலுக்கு நல்ல முடிவை கொடுத்து தாவீதை உயர்த்தினவர் இன்றும் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த காலை வேளையிலே உங்களோடு கூட அசைவாடுகிறார். உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். எங்கள் பரலோகத்தின் பிதாவே, தாவீது பொறுமையோடு காத்திருந்து கூப்பிட்ட போது அவர் பக்கமாய் சாய்ந்து அற்புதங்களை செய்த தேவன் இப்பொழுதும் உம்முடைய பிள்ளைகள் உம்மை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர்களுக்கு அற்புதம் செய்ய இறங்கி வருவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.